வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜயினுடைய அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் சில தினங்களுக்கு முன்னால் ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்தார். அதில் அதை நான் கவனித்து பார்த்தேன். அதில் அவர் சொன்ன ஒரு வார்த்தை, விஜயினுடைய வளர்ச்சிக்கு மக்கள் இயக்கம், விஜய் மக்கள் இயக்கம் என்று இருந்ததை அரசியல் கட்சியாக மாற்றும் பொழுது அந்த அரசியல் வளர்ச்சிக்கு நிச்சயமாக ஒருவர் துணை இருப்பார் அப்படின்னு நினச்சி தான் இந்த புஸ்ஸி ஆனந்துங்கிறவரை தேர்ந்தெடுத்திருக்காரு எஸ்.ஏ. சந்திரசேகர். இவர் வழிகாட்டியாக இருப்பார்னு. அதுதான் நான் செய்த தவறு அப்படின்னு அவர் சொல்கிறார். மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய இடம். காரணம், அவர் ஒரு முறையோ இரண்டு முறையோ அங்கே எம்எல்ஏவாக இருந்திருக்கார் அந்த புஷிங்கிற தொகுதியில். அதுக்கப்புறம் அவர் 5000 ஓட்டு கூட வாங்கலை. இதையெல்லாம் இவர் ரியலைஸ் பண்ணாமலேயே ஏன் இவர் வளர்ச்சி அடைந்தார், ஏன் வீழ்ச்சி அடைந்தார் என்பதை ரியலைஸ் பண்ணாமலேயே இவரை கொண்டு போய் விஜய்க்கு ஆலோசகராக போட்டார். அதுக்கப்புறம் அவர் அரசியல்வாதியாகவே சிந்தித்து இந்த தவெகவை அழிக்க முயற்சி செய்தார். அழிக்கன்னா அதாவது தவறான ஆலோசனைகள் விஜய்க்கு சொல்லி அது ஒரு அழிவுக்கு காரணமாயிடுச்சு அப்படின்னு அவர் குற்றம் சாட்டுறார். அந்த நேர்காணல் இந்த சேனல்லே இருக்குது. நேர்காணல் என்ன சொன்னார் நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். சரி, இப்போ ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவருடைய ஆலோசனை மட்டுமே ஏற்று தான் விஜய் நடந்தாரா நமக்கு தெரியாது. யார்? புஸ்ஸி ஆனந்தோடைய ஆலோசனை மட்டுமே கேட்டு தான் நடந்தாரா? அப்படி தான் பேச்சை மட்டும்தான் கேட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு புஸ்ஸி ஆனந்துக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அவருடைய தந்தை யார், எஸ்.ஏ. சந்திரசேகர் உடைய இதை பற்றி எதுவுமே தொடர்பு கொள்ளாமல் இவரை தனிமைப்படுத்தி தான் பேச்சை மட்டுமே கேட்டு எல்லா விவரங்களையும் எல்லா விதமான செயல்பாடுகளையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டாரா யார், புஸ்ஸி ஆனந்த்? இது ஒரு கேள்வி. இப்போது இது ரிவீல் ஆயிடுச்சு. நான் தான் கொண்டு விட்டேன், ஆனால் எனக்கே இப்போ தான் தெரியுது இந்த ஆள் வந்து அரசியல்வாதியாகவே செயல்பட்டு கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில் நிறுத்திட்டாரு, அந்த முட்டு சந்தில் நிறுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டார் எஸ்.ஏ. சந்திரசேகர். இப்போ என்ன செய்யணும்? விஜய் தான் முடிவு பண்ணணும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள முதல்ல ரியலைஸ் பண்ணணும். அப்படிங்கிறதுல தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு கொட்டேஷன், அது ஒரு கோட்பாடு. இப்போ அப்பா பேச்சை கேட்டு அப்பா இனிமேல் நாம் இதை செய்வோம் அப்படின்னு சொல்லி வருவாரா, அல்லது புஸ்ஸி ஆனந்த் உண்மையிலேயே அப்பா சொல்கிற மாதிரி இவர் நம்மளை மிஸ்கைட் பண்ணிட்டாராங்கிறத ஆய்வு செஞ்சு தான் அவர் முடிவெடுப்பார். ஆனால் இந்த இடத்தில் நாம் என்னுடைய கருத்தாக ஒன்று சொல்கிறேன். எஸ்.ஏ. சந்திரசேகர் 100க்கு 1000% தன் மகனை அரசியலில் பிரபலமாக்க வேண்டும், பெரிய ஆளாக்கணும் தான் நினைப்பார். ஆனால் அந்த மாதிரி ஒரு அரசியல் ஒரு ஆளுமையாக மாற்றுவதற்குரிய தகுதி ஆளுமை இவர்கிட்ட இருக்கா? யார்கிட்ட? சந்திரசேகர்கிட்ட இருக்கா? அப்படி ஒரு தனிப்பட்ட முறையில் அப்படி ஆலோசனை சொல்லி விஜய் வளர்த்துருவாரா? அல்லது அரசியல்வாதியாகவே பரிணாமம் பெற்ற புஸ்ஸி ஆனந்த் தான் சில திருத்தங்களோடு அவரை தொடர வேண்டுமா? விஜய் செய்ய வேண்டிய முடிவு. நான் சொன்னதை திரும்ப கூட போட்டு பாருங்கள், தெரியும். அப்பாவா புஸ்ஸி ஆனந்தா?